பட்டுக்குட்டி என்ன பண்ணுறீங்க? அழகு எந்திரிச்சிட்டிங்களாம்மா? அச்சா அழகு எந்திரிச்சிட்டிய தங்க. சரி சரி. அம்மா எங்க?
அம்மா
எங்க மாமா? அம்மா எங்கே?
மாமா
அம்மா எங்கே?
மாமா
எங்க மாமா எங்கே? மாமான்லாம் உங்க அங்கே இருக்கிற வேலைக்கு போயிட்டான். அம்மா பாருங்க அங்கே இருக்கிறப்பங்கிற. என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற?
நைட்டி வந்துருச்சுமா.
ம்
அதான் பெருசு நான் பார்த்தேன்னா எல்லாமே சூப்பராக இருந்தது.
ம் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அதான் மறுபடியும் பார்த்தேன்.
இப்போ வந்த டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ இப்போ வந்து டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குது.
ஆ
இங்கே பாருங்க, கலர் காம்பினேஷன் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது.
இந்த ரெட் கலரும் நல்லா இருக்குது.
ஆமாம், ரெட் வித் ராம் அந்த என்ன டார்க் க்ரீனு பாருங்க.
ம்
குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம் ஆ ஆ
Cotton nighty, pure cotton. Same நான் போடுற அதே பஃப் கை நைட்டி தான்.
அதே நைட்டி தான். ஆ நல்லா இருக்கு.
ஆமாம்,
ஆனால் டிசைன் மட்டும் நல்லா சூப்பராக இருக்குது இன்னும் பெட்ரா.
இன்னும் நல்லா இருக்கு. ஆமாம், இப்போ அதான் இந்த மாதிரி டிசைன்ல வராத டிசைன் இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு. எல்லாம் புதுசு போடுறவங்க மாதிரி ஆ சரி சரி,
சரி பால் நீ பாட்டுக்கு எடுத்து வச்சிடாத. இந்த தம்பி கூப்பிட்றான். ஏன் சாமி என்னடா பட்டு? டே ம் பாத்திய வேலைய பாத்திய அங்கே ஏறணும் இப்போ. ஆ ஏறிடணும். டே ஒரு அட்டகாசம் பண்ணுறது. கட்டப்பை இருக்குது சாமி, கட்டை இருக்குதுல்ல. அடா இது, அட இதெல்லாம் இன்னும் பிரிச்சே பார்க்கல. இதெல்லாம்
வாங்கினது வந்துருச்சுங்களா?
நூடுல்ஸ், லட்டு லட்டு எல்லாமே இருக்குது.
ஆ அப்படியோ, ஐயோ தடி என்ன வெயிட்டாக இருக்குது. ம்
இதையும் பிரித்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து வீடியோ போடுறோம்.
ஆ சரிப்பா, இதே
சரி இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு
ம் அப்புறமா இதை ஓப்பன் பண்ணலாம். இருக்கு தம்பி வேற கூப்பிட்டே இருக்கிறாரு.
ம் தம்பி கூப்பிட்டே இருக்கிற. சரி ஏன் ஏம்மா என்னம்மா ஏறி ஏறி காட்டணும் இப்போ. அங்கே ஏறி நின்று காட்டணும் இப்போ. அழகு பட்டு பாருங்க எப்படி நின்றுட்டுருக்குறேன் பாருங்க, எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல். டே டே சிரிப்பு பாருங்க, சிரிப்பை. அழகு பட்டு. இது ஒரு விளையாட்டு உங்களுக்கு. ம் ம் இது ஒரு விளையாட்டு பார்த்துங்களேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்ட்டு. Tick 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 tick. ம் தூக்கணுன்னே கோழி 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 ஒரு ஐம்பது விஷயாவது கோழி கோழின்றோன்னு.
அம்பா ஊதி அம்பா
ம் சரி ரெண்டே கோழி தான் இருக்குது. அங்கே நிறைய கோழி இருந்துச்சு, எப்படி வேணுன்ட்டு இருந்தேன் சாமி. அங்கே போகலாமா? மாமன் வீட்டுக்கு போகலாமா?
பாதம் பாய்
ம் மாமன் வீட்டுக்கு வேண்டாமா? மாமன் வீட்டுக்கு போகலாமா? அங்கே நிறைய கோழி இருந்துச்சுல சாமி, அங்கே போகலாமா? நிறையா அன்றைக்கி விளையாண்டுட்டு இருந்தீங்களா, தூக்கிட்டு இருந்தீங்களா? நிறைய நிறைய கோழி அங்கே போய் பார்க்கலாமா? ஆ வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழி குஞ்செல்லாம் இதாயிருச்சு. நான் கிண்ணி கோழி மட்டும்தான் இருக்குது, ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இதையும் திறந்துட்டா நாய் அபேஸ் பண்ணிடு. நாயெல்லாம் எங்கே? அந்த நாயெல்லாம் காணோம். ஒரு மூணு நாய் சுற்றிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படா திறந்து விடுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்குது. வெளியே திறந்தும் விட முடியாது, கூண்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தது பாவம். கம்முன்னு எங்கள் அம்மா வீட்லேயே கொண்டு போய் விட்டுலாமான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். பாரு பாரு, அதுக்குள்ளே புல்லுக்குள்ளே இறங்கியாச்சு பாரு. பூச்சி எறும்பு கீது இருக்கு போகுதுடா. செப்பல் போட்டு விட்டுமா உனக்கு? செப்பல் போட்டாச்சு. ஆ, நீ போய் கோழி பாரு போ. ம், பாவம் ரெண்டே தான் இருக்குது. நிறையா இருந்துச்சுன்னா வேண்டாம்ப்பா. என்னம்மா? ம் ம் பாருங்க எத்தனை புல் பாருங்க. மாடு வாங்கினா கூட நல்லா மெயின் நினைக்கிறேன். ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஒரு ஆள் வீட்லேயே இருக்கணும். பார்த்து உன்னை பாரு, நீ செருப்பு போடலின்னா கீழே இறங்குற, செருப்பு போட்டால் மட்டும் இங்கேயே உட்காந்துக்கிற. இப்படி இங்கேயே உட்காந்தா பிரச்சனை இல்லை. இப்போ செருப்பு போட்டு விட்றா இறங்க மாட்டேங்கிற கீழே. ஏன்பா என்னவா
கால் மெதுவா முட்டிக்கால் வலிக்குது.
விளையாடுறத பாருங்க எப்படின்ட்டு. டேய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? டேய் இங்க பாருங்க எப்படி சேர்த்து விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அச்சா பட்டுக்குட்டி
சேர்த்துமா எல்லாத்தையும் சேர்த்து விளையாடுங்க.
சேர்த்துறத அப்புறம் கழட்டுறது.
கலட்டுறது. ஆமா, ஒவ்வொன்றையும் இழுக்க முடியலைன்னா அதுக்கு ஒரு கலவச்சி உண்டு.
ஆ
அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியா இருக்கா, இது ரெண்டும் இப்படி டபுளா இருக்கா, இது இந்த மாதிரி தனியா இருக்கிறது நினைச்சு இதையும் பிச்சு தர சொல்லி அழுவான்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, அம்மா அப்படின்னு தழுவான்.
கடவுளே.
இது தொப்பி பாய், ஆதிரன் பாய், தொப்பி பாய், தொப்பி பாய், தொப்பி பாய்.
தொப்பி பாய், தொப்பி பாய். அச்சா அழகு.
மிர்ச்சியில டான்ஸ் வந்துடும் எனக்கு.
சரி தாளிச்சு விட்டியா?
ஆ, தாளிச்சு விட்டு சாமி, தக்காளி வணங்கிட்டு இருக்குது.
தக்காளி வாங்கிட்டு இருக்குதா?
ம். ஓ என்ன
ஓ இப்போதான் நீ போட்டிருக்கிற,
என்னங்க தக்காளியா?
இப்போதான் போட்டிருக்கிறியா? ஆ சரி சரி.
ஆமாங்க, உப்பு போட்டுருக்கோம், சீக்கிரம் வணங்கி. ஏய், எதுக்கு இவ்வளோ வேகமா ஓடுற?
அதுக்குள்ளே அங்கே வேறு ஓடியாச்சு.
அதான் பாருங்க, வெகு வருஷம் இங்கிருந்து ஓடியாடுறாங்க.
ம் போய் மாடிக்கு போகிறக்கு பார்ப்பான் பாரு. அங்கே பாரு. அதே
நாம உட்காந்துக்கிறோம்,
ஃபஸ்ட்டு ஒரு வடிகட்டி ஏறி உட்காந்துக்குவான். நம்ம கண்டுக்கலின்னா மேலே ஏறுறக்கு.
நாம இப்படி உட்காந்துக்கிறோம்ல, விளையாட்டு காட்ட எங்க நிக்கிற இந்த எறும்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஏறுவானாங்க.
ம்
நம்மள அப்படியே போக்கு காட்டுறது.
ஒவ்வொன்றா அப்படியே நைஸாக ஏறுறது.
ஆமா,
ஒரே முட்டை ஏறினா கண்டுபிடிச்சிக்குவாங்கன்ட்டு ஒவ்வொரு படியாக ஏறுவான் பாருங்க. போய் உட்காந்துக்குவான் பாருங்க. அது
முன்னாடி நைஸ் ஆயிடுவாரு.
நீ அப்படியே ஒன்றும் சொல்கிறாங்களா ஏதாவது சொல்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கறது. ஒன்றும் சொல்லினா அப்படியே அது அடுத்தது அடுத்தது. ஆ வேறு. ம் ம்
ஏய் திருடி கள்ளி கள்ளி உட்காந்து பாருங்க அப்படியே.
இப்படி உட்காந்துக்குவானா? உட்காந்துட்டியாம்மா?
உட்காந்துட்டேன்னு சொல்லுமா. உட்காந்துட்டேன்.
அடுத்தது அதை பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. ஏறுன்னு பர்மிஷன் விட்டுட்டோம்னா ஒரே ஸ்ட்ரோக்கில் ஏறிடுவான்.
ஒரே ஸ்டோக்ல. ஆமா, நடந்து தவந்து வளர்ந்த ஊசிலே அப்புறம் அங்க மாடிப்படி எப்படி ஏறினாங்க இப்ப சொல்லவா வேணும் இருக்கு.
ஆ ம் ஆமாம்.
போகுது நாட்டு அளவுடு.
ஆனால் சைடில் ஒரு கிளிப் போகிறோம் பாருங்க, அவன் ஏறுனது எப்படி ஏறிட்டான் பாருங்க.
இங்க வந்து உட்காந்துட்டேன். இது அன்னைக்கு இப்படி சொறு சொறுன்னு பண்ணி காமிச்சேன், அதனால பண்ணிட்டு இருக்கான் பாருங்க.
ம் ம் சரி,
ஒரு அப்பா போறாங்க.
தூக்கிட்டு வந்தாச்சேங்க.
இன்னும் என்னப்பா?
தூக்கிட்டு வந்தாச்சா?
ஆமா,
கம்முன்னு இருந்துட்டா நான் பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்குது.
ஆஹ் அழுது வந்தா நான் தான் சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துருவேன்.
ம் உப்புக்குள்ள கை விடுவாமா இப்போ உப்புக்குள்ள.
ஆமா, அதுக்கு இப்ப உப்பு மூடி தூக்கி அங்க வீசிட்டு இப்ப கேட்டுக்கிறான்.
ம்
நோ, இது வேலை கப்பா இந்தா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாத்தி மாத்தி போட்டு விளையாண்டுருப்பாரு.
பார்த்துக்குங்க. ம் ம் கீழே இறக்கி விட்டுரு.
ம்,
ம் கழட்ட முடியலையாமா?
கழுத்து வந்துச்சே.
ம் தண்ணி தண்ணி பிடிக்கிறதுக்கு பார்த்துக்கோ.
ஏ
அடுத்தது தண்ணி. ஆ நீ ஊடாக தண்ணி சிந்தி விட்டுருவ. எதுவுமே சொல்லிடக்கூடாதா?
சரி, அப்புறமா அப்புறமா புடிச்சுக்கலாம்.
ம்
அம்மா அம்மா சமைக்கு ஏங்கிறக்குள்ள கண்ணுல தண்ணி பாருங்க.
தண்ணி முதல்ல கொடுக்கணும். இப்போ நானும் இல்லையாப்பா, நானும் இல்லை, நான் இந்த ஆடத்துக்கு வரல.
சரி. அப்பா எடுத்து.